தகப்பனாருக்கு சிரமத்தை கொடுக்கும், இருந்தாலும் நன்மையை கொடுக்கக்கூடிய சூரியனாக இருப்பார். இது சிம்ம லக்னமாக இருக்குது. இந்த சிம்ம லக்னமாக இருந்து இந்த சிம்ம லக்கணமே லக்கணாதிபதியே அவன்தான். இங்கே ஸ்தான பலம் அடையக்கூடிய ரிஷபராசியில் வைகாசி மாதம் குழந்தை பிறக்குது. ஸ்தான பலம் அடையக்கூடிய அந்த சூரியனுடைய அமைப்பு அப்படின்னு சொல்லக்கூடியது தான் விரும்பிய கல்வி. சார் நீங்கள் நல்லா பாருங்கள், லக்கணாதிபதி ஸ்தான பலம் அடைஞ்சிடறான். சிம்ம ராசிக்கு சிம்ம லக்கணத்துக்கு லக்கணாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சூரியன் பத்தாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல ரிஷபராசியில் வைகாசி மாதம் பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு ஸ்தான பலம். சார் இங்கே வந்து குடும்பம் அப்படின்னு சொல்லக்கூடிய ரெண்டாம் பாவம் கெட்டிருந்தாலும், கல்வி அப்படின்னு சொல்லக்கூடிய ரெண்டாம் பாவம் கெட்டிருந்தாலும், ஏழாம் பாவம் அப்படின்னு சொல்லக்கூடிய கும்பராசியில் வந்து கெடுகிரகங்கள் இருந்தாலும் லக்கணாதிபதி ஸ்ட்ராங்காகி உட்காந்து பத்தாம் இடத்துல ஸ்தான பலத்தில் உட்காரும் பொழுது இந்த ஜாதகர் வந்து ஒரு கம்ஃபோர்ட் சோன்லேயே இருப்பார். சொஃபஸ்டிகேட்டட் அப்படின்னு சொல்லக்கூடியது. பொதுவாக சூரியன் உச்சமடைகிறத காட்டிலும் இந்த சூரியன் ஸ்தான பலம் அடைவது மிக மிக உன்னதமானது. நிறைய பலன்களை அள்ளித் தருவார். நல்ல முன்னேற்றமான பலன்களையும் ஒரு ஜாதகருக்கு தேவையான வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து பலன்கள், நல்ல பலன்களை, உயர்வான பலன்களை, நல்ல கல்வி, பொருளாதாரம், மனைவி, குடும்பம், மக்கள், மக்கள் செல்வாக்கு, அவங்க சம்பாதிக்கக்கூடிய வீடு, வாசல், வண்டி, வாகனம், இது எல்லாத்தையும் அள்ளி தருவார். அப்போது ஸ்தான பலத்தில் இருக்கக்கூடிய கிரகம் லக்னாதிபதி ஸ்தான பலம் அடைந்தால் நன்மையை தரக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். நல்லா இருக்கும். ஸ்தான பலத்திலேயே உச்சம், அது இன்னும் சிறப்பான ஒரு விஷயமாக இருக்கும். அப்போ இது வந்து கடக ராசிக்கு ஸ்தான பலத்தில் உச்சமாகக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்னு சொல்லக்கூடியது. சந்திர ராசிகளுக்கு சந்திரனுடைய லக்கணத்துக்கு கடக லக்கணத்திற்கு ரெண்டு கூடையவனாக இருந்து சிங்கிள் போர்ட்ஃபோலியோ தான். அவன் போயிட்டு பத்தாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய மேசராசியில் வந்து அவர் ஸ்தான பலம் அடையுது அப்படிங்கிறது வந்து மிக மிக அற்புதமான ஒரு விஷயமாக இருக்கும். இதே மேச லக்னத்துக்கு ஐந்து குடையவன் அப்படின்னு சொல்லக்கூடியவன் பஞ்சமாதிபதி சூரியன். இந்த பஞ்சமாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவன் இதே ஸ்தானபலம் அப்படின்னு சொல்லக்கூடியது கர்மாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய மகர ராசியில தான் போய் ஸ்தானபலம் அடைவான். இங்கே தான் பஞ்சாயத்து வரும், பெரிய பிரச்சனைகளை கொண்டு வந்து விடுவான். அப்போது பத்தில் வந்து கர்மஸ்தானத்தில் இந்த கர்மம் அப்படின்னு சொல்லக்கூடிய பாவத்திற்கு இந்த ஐந்து குடையவன் போயிட்டு ஐந்துக்கு ஆறாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல மறையும் பொழுது என்ன பண்ணுறாரு அப்படின்னா, தந்தைக்கும் பிள்ளைக்குமான உறவுல முதல்ல வந்து பிரச்சனை படுப்பான். இந்த பிரச்சனையை உருவாக்கி விட்டு சம்பந்தமே இல்லாமல் அந்த உறவு வந்து சிக்கலாகி தந்தையும் பிள்ளையும் அடிச்சிட்டு இருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தை கொண்டு வந்து மகர லக்க மகர ராசியில்.